ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போது சஷ்டி விரதம் தாங்க. என்னன்னாக்க நிறைய பேர் வந்து நான் விரதம் இருக்கிறேன் மேம், என் வாழ்க்கையில எதுவுமே பெருசா மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருப்பீங்க. நல்லா யோசித்து பாருங்க, நீங்க சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, சஷ்டி விரதம் இருந்த பிறகு ஏதாவது ஒண்ணு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க. ஏன்னாக்க நான் என் வாழ்க்கையில நான் நடந்தது திரும்ப திரும்ப சொல்றேன், என் வாழ்க்கையில நேச்சுரலா ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா ஒரு மிராக்கல், அதாவது ஒரு மேஜிக் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி என் வாழ்க்கையில சஷ்டி விரதம் இருந்த பிறகு நடந்துச்சு. அதுக்கப்புறமா நான் சஷ்டி இருக்க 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 வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், நல்ல எண்ணங்களும், நல்ல சந்தோஷமான ஒரு மனநிலையும் உருவாகுது. அதனால சஷ்டி விரதம் இருங்க. என்னன்னாக்க நான் வந்து ரொம்ப வருஷமா குழந்தை இல்லைன்னு சஷ்டி விரதம் இருந்தேன். ஆனா எனக்கு எந்த மாற்றமும் இல்லை, என் மனசு வந்து ரொம்ப க கஷ்டமா இருக்கு, வருஷங்கள் கடக்க கடக்க வெறுமையா தோணுது. இது குழந்தை இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தாலும் சரி, இதே மனநிலைமை தான் இருக்கும். ஓகேங்களா? சோ வருஷங்கள் கடக்க கடக்க பாரம் அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரியான எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடியவர் தான் முருகர். சோ முருகர் நம்பி சஷ்டி விரதம் இருக்கும்போது கண்டிப்பா நடக்குங்க. ஓகேங்களா? திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா நான் எனக்கு தீராத பிரச்சனை இது, இதுக்கு வழியே இல்லை, நமக்கு நேச்சுரலா சொல்யூஷனே கிடையாது அப்படின்னு நடந்துட்டு இருக்கும்போது நான் சஷ்டி விரதம் இருந்து என் வாழ்க்கையில் நடந்துச்சு. அதனால முழு நம்பிக்கையா சஷ்டி விரதம் இருங்க. எந்த ஒரு விரதமா இருந்தாலும் இல்லை எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க சாமி கும்பிடணும்னு நினைச்சாலும் முழு நம்பிக்கையா இருக்கும்போது மட்டும்தான் அது நடக்கும். அதுலயும் சில மாசங்கள் வந்து முருகருக்கு ரொம்ப விசேஷமான நா மாசம் அப்படின்னு, கார்த்தி மாசம், வைகாசி, தை மாசம், அதுக்கப்புறமா வந்து ஐப்பசிலேயே வந்து நமக்கு அமாவாசைக்கு அடுத்து வரும் பாத்தீங்களா, அதாவது தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய மகா கந்த சஷ்டி, அது எல்லாமே வந்து ரொம்ப விசேஷமான முருகருக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தை மாசத்துல வளர்பிறையில சஷ்டி வருது. அதை நம்ம மிஸ் பண்ணலாமா? கண்டிப்பா மிஸ் பண்ணவே கூடாது. சோ ஓகே, அப்ப அது எப்ப வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? கண்டிப்பாங்க நாளைக்கு தாங்க பதினாறாம் தேதி ஒன்னா இது ஒன்னாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை சஷ்டி விரதம் தை மாசத்துல வருது. ஓகேங்களா? சோ சஷ்டி விரதம் என்னைக்கு வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை. சோ தை மாசம் ஒரு நல்ல நாள், செவ்வாய்க்கிழமை ஒரு நல்ல நாள், வளர்பிறை சஷ்டின்றது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மூணுமே சேர்ந்து வருது. இந்த நாளை நீங்க தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. சஷ்டி விரதம் இருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையா வேணுமா இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும். எனக்கு வருமானம் இல்லை, நான் வந்து வேலைக்கு போயிட்டே இருக்கேன், ஆனா நான் சம்பாதிக்கிறது என் கையில நிக்கவே இல்லை, அதுக்கப்புறமா வந்து நான் பிசினஸ் ஆரம்பிச்சேன், ஆனா லாஸ்ல போற மாதிரிக்கு எனக்கு ப்ராஃபிட் எதுவுமே கிடைக்கல, எனக்கு க கல்யாணம் ஆயிட்டு குழந்தை ரொம்ப வருஷமா இல்லாம நான் கஷ்டப்படுறேன், எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு உடல்நிலை முடியல, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கல அப்படின்னு என்ன வேண்டுதல் இருந்தாலுங்க சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா நடக்குங்க. உண்மையான விஷயம் தான்.
நம் நான் மட்டும் இல்லைங்க, கோடியான மக்களுக்கு வந்து இருந்து நடந்திருக்கு. இன்னைக்கும் அவங்க இருக்கிறாங்க. எப்படின்னா, நீங்க முதல்ல சஷ்டி இருக்க என் பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்னு முருகர்கிட்ட முழுசா நம்பி உட்கார்ந்து சரணடைங்க. ஓகேங்களா? அவர்கிட்ட அந்த விஷயம் கிடைக்கிற வரையும் அவரை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. முருகா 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 எனக்கு கூட கூடன்னு கேட்டுட்டே இருங்க. ஓகேங்களா? ஒரு நாள் உங்களுக்கு அது கண்டிப்பா கிடைச்சிருங்க. கிடைச்ச பிறகு என்ன ஆகும் அப்படின்னாக்க, முருகர்கிட்ட நம்ம கேட்டு கொடுத்துட்டாரு இல்லையா, அதனால நம்ம சஷ்டி இருக்கலாம் அப்படின்னு தோணும். ஓகேங்களா? அதுதான் உண்மையான விஷயங்க. முதல்ல முருகர்கிட்ட நம்ம தேடி போறோம், அதுக்கடுத்து முருகர் நம்மளே வர வைப்பாரு. அதை கொடுத்து முடிச்சுட்டு அவர் நம்மளை வர வைப்பாரு. அப்படிதான் எனக்கு குழந்தை வேணும் நான் இருந்தேன், குழந்தை கிடைச்சிருச்சு, அதுக்கடுத்து முருகா முருகான்ட்டு முருகர் பின்னாடி நான் போயிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அது எப்பன்னு சொல்லியாச்சு, தை மாசம் ஆஹ் வளர்பிறை செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி, நாளைக்கு சஷ்டி. ஓகேங்களா? சரி, ஓகே. என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா, நீங்க சஷ்டி விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் தான். இந்த ஆறு டு ஆறு பன்னெண்டு ஹவர் அப்படியெல்லாம் கணக்கு இல்லைங்க. நீங்க காலையில எழுந்ததுலேருந்து சஷ்டி தாங்க உங்களுக்கு. காலையில் நாலு மணிக்கு வந்தாலும் சரி, அஞ்சு மணிக்கு வந்தாலும் சரி, ஆறு மணிக்கு வந்தாலும் சரி, விரதம் இருக்கணும்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு சீக்கிரம் எழுந்துக்கோங்க. வீடெல்லாம் முதல்ல குளிச்சு முடிச்சிடுங்க. குளிச்சு முடிச்சுட்டு வீடை பெருக்கி தொடச்சி மாப்பு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணி தெளிச்சிடுங்க. உங்க வீட்டுல வந்து போட்டோ, முருகரோட போட்டோ வள்ளி தெய்வானை அம்மையோட இருந்தா ரொம்ப நல்லது. அப்படி இல்லையனாலும் பரவாயில்ல, ஒரு போட்டோவை கண்டிப்பா வீட்டுல முருகர் போட்டோ இருக்கும், ஒரு மனை மேல தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பூஜை ரூம்ல எப்போ நம்ம சாமி கும்பிடுறோம், இருந்தாலும் கொஞ்சம் யாரும் கை கால் படாம குழந்தைங்க இருந்தா கொஞ்சம் மேல எங்காவது எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி தனியா எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி நம்மளால கீழே கை கால் படாத இடமா இருந்தா மஞ்சள் தடவிட்டு அது மேல சக்கோணம் கோலம் போட்டுக்கோங்க. சக்கோணம் கோலம் எப்படி போடுறதுன்னு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? சோ சக்கோணம் கோலம் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா தாம்பாள தட்டு சின்னது இருக்கும் இல்லையா, இல்ல வேற ஏதாவது ஒரு ஸ்டீல் தட்டா இருந்தாலும் பரவாயில்ல, மஞ்சள்லாம் தடவிட்டு அது மேல சக்கோணம் கோலம் ஸ்டார் போட்டு சரவண பவ அப்படின்ட்டு போடுங்க. சோ இதை எப்படி போடணும் அப்படின்னாக்க, நம்ம பச்சரிசி இருக்கு இல்லையா, அதுல போடுங்க, ரொம்ப நல்லது. வேற வழியே இல்லைன்னா கோலமாவு போடுங்க. பட் பச்சரிசியில போடுறது ரொம்ப நல்லது. அது வந்து எறும்பெல்லாம் சாப்பிட்டு கோடியான கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க பச்சரிசியில போடுங்க. பச்சரிசியில போட்டுட்டு வெத்தலை ஆறு வெத்தலை இருந்தா இருந்தா இல்ல அப்படின்னாலும் பரவாயில்ல, அகல் விளக்குல ஆறு தீபம் ஏத்துங்க. சாவாண்ட ஒரு விளக்கு, ராவாண்ட ஒரு விளக்கு அப்படின்ட்டு ஆறு விளக்கு வச்சுக்குவாங்க. இல்ல மேம் எனக்கு வந்து அகல் விளக்கு எப்படி இருக்குன்னா டிசைன் டிசைனா இருக்கு, பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கு, பிளாஸ்டிக்ல இருக்கு, அந்த மாதிரி விளக்கெல்லாம் வைக்காதீங்க. சாதாரண அகல் விளக்கு யூஸ் பண்ணதா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆறு நல்லா தொடச்சிட்டு கழுவி தொடச்சிட்டு அதுல வந்து தாமரை தண்டு திரி போட்டு நீங்க விளக்கேத்துறதுனால ஏத்துங்க, குழந்தை இல்லாதவங்க. ஓகேவா? அப்படி இல்ல என்கிட்ட சாதா திரிதான் இருக்கனால பஞ்சு திரி போட்டு அழகா வந்து நெய் ஊத்தி ஏத்துங்க. இல்ல எனக்கு ஆறு விளக்கு நெய் ஊத்துற அளவுக்கு நெய் இல்லை அப்படின்றவங்க ஒரு விளக்குக்காவது ஒரு துளியோண்டு நெய் ஊத்துங்க. அப்படியே முடியாதுன்னா ஒரு டாட் நெய்யாவது அதுல கொஞ்சோண்டு ஊத்தி விடுங்க. நெய் ஊத்தி ஏத்துனா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சோ ஆறு விளக்கு ஏத்திக்கோங்க.
இதை வந்து காலையில என்னால பண்ண முடியாது அப்படின்றவங்க காலையில நீங்க குளிச்சு முடிச்சுட்டு முருகர்கிட்ட போயிட்டு எதுக்காக இருக்கீங்களோ அந்த வேண்டுதலை வச்சு முதல்ல பேசுங்க. முருகர்கிட்ட பேசுங்க உட்கார்ந்து, முருகா நான் இந்த விஷயத்துக்காக நான் விரதம் இருக்கேன், எனக்கு கண்டிப்பா இது நடக்கணும், இது நடக்கிற வரையும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு நல்லா வேண்டிக்கோங்க. சாந்திரமா இப்ப வேலைக்கு போயிட்டு வரவங்கன்னா சாந்திரமா, இல்ல வீட்லயே இருக்கவங்கனால காலைல சக்கோண குளம் போட்டு சரவண பவ படிச்சு கந்த சஷ்டி கவசம் படிச்சு அதுக்கப்புறமா வந்து வேற ஏதாவது பாட்டு முருகரை பத்தி ப படிக்க முடியும், இல்ல திருப்புகழ் படிக்க முடியும்னா படிங்க. இல்ல நான் வேலைக்கெல்லாம் போறேன் அப்படின்றவங்க சாயந்திரம் பண்ணுங்க. வீட்லயே இருக்கவங்கன்னா காலைல ஒரு வாட்டி படிச்சுட்டு சாயந்திரம் ஆறு மணிக்கு திரும்பவும் படிங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா விரதம் ஆரம்பிக்கும் போதும் படிச்சு முடிச்சிடுறீங்க, விரதம் முடிக்கும் போதும் நீங்க இது பண்றீங்க. ஓகேங்களா? சோ ஆறு மணிக்கு என்ன பண்ணலாம், கோயில் இப்ப நம்ம வேலைக்கெல்லாம் போயிட்டு வரோம் அப்படின்றவங்களும் சரி, வீட்டுல இருக்கவங்களும் சரி, ஆறு மணிக்கு மேலதான் நம்ம என்ன பண்ண போறோம், விரதத்தை முடிக்க போறோம். என்ன பண்ண போறோம், உட்கார்ந்து அதே மாதிரி சக்கோணம் குளம் காலைல போட்டிருந்தா ஒன்னும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இல்ல ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன் அப்படின்னா சாயந்திரமா ஒரு வாட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெய் தீபம் ஆறு ஏத்திக்கோங்க, இல்லைன்னா ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு முருகர்கிட்ட பொறுமையா உட்கார்ந்து உங்களோட வேண்டுதல் என்னமோ சொல்லுங்க. அப்போ நெய்வேத்தியம் என்ன வைக்கணும் அப்படின்னாக்க, நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், இல்ல பால் பால் பாயசம் பண்ணலாம். அதெல்லாம் முடியவே முடியாதுன்னா பால் காய்ச்சி வைக்கலாம். இல்ல தெனை மாவு தெனை மாவு கொஞ்சம் தெனையை வாங்கி அரைச்சிட்டு அதை கூட கொஞ்சம் தேன் போட்டு வச்சா தெனமாவும் தேனும் வந்து ரொம்ப உகந்தது முருகருக்கு, அதையும் வைக்கலாம். அப்படியெல்லாம் முடியவே முடியாது என்னால, அந்த அளவுக்கு என்னால ஆஹ் வந்து நான் வேலைக்கு போயிட்டு வரேன், என்னால அதெல்லாம் வாங்கி வைக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க சிம்பிளா நம்ம வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கிறோம் இல்லையா, அதுவே ஒரு நெய்வேத்தியம் தான். ஓகேவா? வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு நீங்க சாமியை பொறுமையா முழு மனசோடு வேண்டுங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க உங்களுடைய நம்பிக்கை என்னமோ அவ்வளவு சீக்கிரம் அது நடக்கும். அப்போ உங்க மனசுலதான் இருக்கு, முருகர் கண்டிப்பா இப்ப கொடுத்துடுவாரு அப்படின்னு முழு நம்பிக்கையோடு வேண்டுங்க, கண்டிப்பா சீக்கிரமா நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? சோ இது வந்து நீங்க சஷ்டி விரதத்தை நிறைவு பண்ணிக்கிறீங்க. சரி, நான் என் வீட்டுல வேல் இருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, நான் சொல்றது என்னன்னாக்க, நீங்க சஷ்டி விரதம் இருக்கீங்க, உங்க வீட்டுல வேல் இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு வேல் பூஜை பண்ணுங்க. வேல் பூஜை எப்படி பண்றது நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் வேல் பூஜைக்கு ஒரு அஞ்சாறு பொருள் ஏதோ ஒண்ணு நம்ம கையால வேல் பூஜை பண்ணலாம். அதுல முக்கியமா பால் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ பால், தயிர், சந்தனம், குங்குமம், விபூதி, பூவு, ஆறு பொருள் ஆயிடுச்சுல. இளநீ, இதுக்கு மேல உங்களால சேர்த்துக்க முடியும்னா சேர்த்துட்டு போகலாம். இல்ல மேம் என்னால வேல் பூஜை எல்லாம் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு போறீங்கல்ல, என்னைக்குமே விரதம் இருக்கீங்கன்னா சாயந்தரம் ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. உங்களால முடியவே முடியாதுன்னா பரவாயில்ல, பட் முடியும் அப்படின்னா பக்கத்துல ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்க வேல் இருக்கும், வேலை தொட்டு நல்லா வேண்டிட்டு வாங்க. உங்களோட வேண்டுதல் என்னவா இருந்தாலும் பண்ணுங்க. தை மாசத்துல வர்றது செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு, வளர்பிறை சஷ்டி, இதை மிஸ் பண்ணாம விரதம் இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. முழு மனசோட நீங்க வேண்டிட்டு இருக்கும்போது கண்டிப்பா முருகர் கொடுப்பாரு. அதுக்கு நான் சாட்சியா நிக்கிறேன். இதே மாதிரி கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே விரதம் இருக்கவங்க, விரதம் வேண்டுதலுக்காக இல்ல, வேண்டி கிடைச்சி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க மகா கந்த சஷ்டி விரதமோ இல்ல சாதா சஷ்டி விரதமோ போ பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. அவங்க கிட்ட வயசானவங்க கிட்ட கூட இவங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்க போகுதுன்னு கேட்டு பாருங்களேன். நான் அப்ப குழந்தைக்காக வேண்டிக்கிட்டேன், ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க. அது இன்னிய நாள் வரையும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டே வருவாங்க. அவங்க வாழ்க்கையில் ரொம்ப நல்லா தான் இருப்பாங்க. ஓகேவா? நல்லா இருக்குது அப்படின்னா எல்லாமே இருந்து இருக்குது இல்ல, நிம்மதியா இருக்குது. ஓகேங்களா? சோ அது வந்து கண்டிப்பா நமக்கு முருகர் தருவாரு. முழு மனசோட சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. அதே மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சொல்ற ஏதாவது ஒரு தகவல் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா யூஸ் ஆகும் அப்படின்னு நான் முழு மனசோட நம்புறேன். Okay, bye bye.